بسم الله الرحمن الرحيم.
மதரசாவில் படித்த இந்த உலமாக்களுடைய தவறான போதனையை நம்ம எவ்வளோதான் சுட்டி காமிச்சாலும் அவங்க ஏன் திருந்துறதில்லை அப்படின்னா, அவங்களுக்கு தாங்களே வந்து தங்களுக்கு தாங்களே சில விஷயங்களை வந்து பேசிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், நாமெல்லாம் நபிமாருடைய வாரிசுகள் இப்படி அடி அந்த ஹதீஸை வச்சு நாமளும் எதை செஞ்சாலும் பிரச்சனை இல்லை இப்படிங்கிற கருத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் எதை சொல்லுது? அதாவது வந்து நபிமார், அதாவது உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள்னு சொல்லி அபூதாவுதுல திரும்ப ஹதீஸ் இருக்குது. அதாவது அபூதாவுல மூவாயிரத்து நூற்றி ஐம்பத்தேழு ஒரு நீளமான ஹதீஸ் வருது. கசீர் பின் கைஸ் அப்படிங்கிற சொல்கிறாரு, திமிஸ்குல் உள்ள பள்ளிவாசலில் அபூதர்தா அவர்களுடன் நான் அமர்ந்திருந்தேன். அப்போ அபு அபூ ஒரு மனிதர் வந்து அபூதர்தாவே, நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை அறிவிப்பதை நான் கேள்விப்பட்டதால் அதை அரிய நாடி நான் மதீனாவிலிருந்து உங்களுடன் வந்திருக்கிறேன். கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறை முதல்ல நமக்கு கிடைக்கிது. எப்படின்னா, மதீனாவிலிருந்து ஒருத்தர் வராரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கல்வியை வந்து அபூதர்தா சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு வராரு. அப்போ கல்வியுடைய சிறப்பை வந்து சொல்லிட்டு வரும்போது அதில் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, மார்க்க அறிஞர்கள் நபிமார்களின் வாரிசுகள் ஆவார். மார்க்க அறிஞர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். இந்த ஒரு செய்தி எடுத்துக்கிறது. இந்த ஒரு செய்தி எடுத்துக்கிட்டு நாங்களாம் வந்து நபிமாருடைய வாரிசுகள். யார்? அரபி மொழியை வந்து மதரசாவில் படிச்சுக்கிட்டவங்க மட்டும்தான் நபிமார்களுடைய வாரிசுகள். இவங்க நிலவரம் மதரசாவில் வந்து ஏழு வருஷம் அல்லது பத்து வருஷம் இவங்க படிச்சிட்டா அப்படின்னா நாங்கள்லாம் நபிமாருடைய வாரிசுகள் அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸுங்கிற கருத்தும் இருக்குது. நம்ம பலம்னு வச்சே பேசுவோம். அப்போ இந்த ஹதீஸ் வந்து இதோட முடியல. நபிமார்கள் தீனாரையோ திருகத்தையோ வாரிசு பொருளாக விட்டு செல்லவில்லை, அவர்கள் கல்வி நாணயத்தையே விட்டு சென்றார்கள். எனவே யார் கல்வி நாணயத்தை எடுத்துக்கொள்கிறாரோ அவர் நிறைவான பங்கை பெற்றுக்கொண்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கிறேன்னு சொன்னாங்கன்ட்டு. இது வந்து அபூதாவுதுல இருக்குது, திருமதியில் வந்து ரெண்டாயிரத்து அறுநூற்றி ஆறு, இப்னு மாஜால இரநூத்தி பத்தொம்போது, முஸ்னத் அகமது, பல நூல்கள் இருக்குது. இந்த ஹதீஸை வந்து ஒரு பகுதியை மட்டும் மேற்கோள் காட்டுறது. அதாவது வந்து உலமாக்கள் வந்து நபிமாருடைய வாரிசுகள்னு சொல்லி, வாரிசுனா எதுல வாரிசு? கல்வியை தான் நாங்கள் விட்டுட்டு போயிருக்கிறோம். நாங்கள் வந்து தீனாரை விட்டுட்டு போல, திரகத்தை விட்டுட்டு போல. அப்போ இந்த கல்வி நாணத்தை யார் எடுத்துக்கிட்டாங்களோ அவர் நிறைவான பங்கை எடுத்துக்கிட்டாரு இப்படின்னு சொன்ன செய்தியை பாதி செய்தியை மறைச்சிட்டு நாங்களாம் வாரிசுகள் அப்படின்னு சொல்லி இவங்களோட நடவடிக்கை வந்து எப்படி இருக்குன்னா, அரபி மொழி படித்தவங்களுக்கு மட்டும்தான் மார்க்கத்தை பேசக்கூடிய உரிமை இருக்குது. அரபி மொழி படித்தாதான் சரியான விஷயத்தை விளங்க முடியும், அரபி மொழி படிக்கலைன்னா விளங்க முடியாது இப்படிங்கிற விஷயத்தை வந்து இவங்களுக்கு தங்களுக்கு தாங்களாக போட்டுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு நாம் சவுதியில் இருக்கிறோம் அல்லது குவைத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அங்கே ரியால் இருக்குது, தீனார் இருக்குது அப்படின்னா நாம் அந்த தீனாரு ரியாலையும் சம்பளமாக வாங்குறோன்னா அதை வச்சே நம்மளுடைய உலக தேவையை வந்து அங்கே பூர்த்தி பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நம்ம இந்தியாவுக்கு வரோம் அப்படின்னா அந்த ரியாலையும் தீனாரையும் கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம வாழ்க்கை நடத்த முடியுமா?
அழகு தான் பண்ணிக்க முடியும், அழகு தான் பார்த்துக்க முடியும் நோட்டை வச்சு. இப்போ தீனார் இருக்குது, தீனாரை கொண்டு வந்து நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது இங்கே வந்து அதை மாற்றணும், இந்திய ரூபாய்க்கு நம்ம மாற்றணும். இந்திய ரூபாய்க்கு மாற்றினாதான் நம்ம வந்து விரும்பிய பொருளை வாங்க முடியும், காசு கொடுத்து வாங்க முடியும். வெறும் தீனார் நோட்டையை வச்சுக்கிட்டு அழகு பார்த்துக்கிட்டு இந்த தீனாருடைய மதிப்பு தெரியுமா, ஒரு தீனாருங்கிற இரநூத்தம்பது ரூபா, இப்போ நான் பத்து தீனார் வச்சுருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, எனக்கு அது கொடு அப்படின்னு சொல்லி ஒரு கடையில் போய் கேட்டால் தருவாங்களா? தரமாட்டாங்க. அப்போ அந்த தீனாரை மாற்றி ஆகணும், திரகமாக மாற்றி ஆகணும். இங்கே என்ன சூழலோ அதுக்கு தகுந்த சூழலுக்கு மாற்றி ஆகணும். ஒரு டாலர் இருக்குது, அமெரிக்காவில் டாலர் இருக்குது அப்படின்னா நாம் இந்தியாவுக்கு வந்துட்டோம்னா டாலரை மாற்றி ஆகணும். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இருக்குட்டு அரபியில் இருக்குது, குரான் அரபியில் இருக்குது. அப்படிங்கும்போது இங்குள்ள மக்களுக்கு தமிழில் சொன்னால் விளங்குமா, வெறுமனே அரபியில் சொன்னால் விளங்குமா? இவங்க என்ன பெருமை பேசுகிறாங்கன்னா, அரபியில் படித்த நாங்கள் தான் வந்து நபிமாருடைய வாரிசுகள் அப்படின்னா வெறுமனே அரபிலேயே பேசுகிறீங்களா? கிடையாது. தமிழில் மக்களுக்கு புரியும்படி தமிழில் பேசுகிறீங்க, மலையாளத்தில் புரியக்கூடிய மக்கள் மலையாளத்தில் பேசுகிறீங்க, தெலுங்கில் புரியக்கூடிய மக்களுக்கு நீங்களும் தெலுங்கில் தானே பேசுகிறீங்க. பேசும்போது நீங்கள் வந்து பேசுனா அது சரி, அதே விஷயத்தை மற்ற மக்கள், அதாவது மதரசாவில் படிக்காத மற்ற மக்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அதே விஷயத்தை திருப்பி சொன்னால் இவங்க நபிமார்கள் வாரிசு இல்லை, இவங்கள சும்மா அறகுறை வேக்காடுங்க, அற வேக்காடுங்க, அறகுறைங்க, அரபி மொழியில் சில விஷயம் மட்டும் தெரிஞ்சால் போதுமா, நாங்கள் முழுமையான ஞானம் பெற்றவங்க. முழுமையான ஞானம் பெற்ற மனுஷன் ஒருத்தன் இருப்பானா? அல்லாஹ் ஒருத்தன் முழுமையான ஞானம் பெற்ற ஒருத்தன் மட்டும்தான். அல்லாஹ் குரானில் சொல்லும் போது ஒருத்தன் அறிஞ்சிருக்கானா அவனை விட இன்னொருத்தன் அறிந்தவன் இருப்பான், அறிஞருக்கு மேலே ஒரு அறிஞர் இருப்பான். இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு. எல்லாத்துக்கும் மேலே அறிஞ்ச அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான். இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய போக்கே இப்படிதான் இருக்குது. நபிமார்கள் வாரிசுகள் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான ஹதீஸ்கள்லேயே இவங்களுக்கு வந்து சரியான அறிவு இல்லை, குரானில் சரியான நாலேஜ் கிடையாது. இப்படி அரபி மொழியில் வந்து படித்தது மட்டும்தான் தெரியுமே தவிர மதரசால் ஏழு வருஷம் வந்து கழிச்சிருக்கிறாங்க, ஏழு வருஷம் அங்கே சாப்பிட்ருக்குறாங்க, இவ்வளோதானே தவிர அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இவங்க படித்ததை விட அந்த ஏழு வருஷம் படித்ததை விட ஒரு ரெண்டு வருஷம் தமிழாக்கத்தை வந்து தக்குவாவோட தொழுகையை முறையாக தொழுது அது அல்லாட்ட உதவி தேடி நல்லா படித்தா இவங்க விளங்கியதை விட அல்லாஹ்வுடைய உதவி நல்லா விளங்க முடியும். நமக்கு தேவை தக்குவா தான். தக்குவா இருந்ததுன்னா அல்லாஹ் ஃபுர்கானே தரேங்கிறான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் அன்ஃபாலில் சொல்லும் போது இருபத்தொம்போது வசனம் சொல்லும் போது நீங்கள் தக்குவாவோடு இருந்தீங்கன்னா இது நன்மை இது தீமை அப்படின்னு சொல்லி பகுத்து பிரிக்கக்கூடிய அறிவை உங்களுக்கு வழங்குவேன் அல்லாஹ் வந்து கேரண்டி தரான். அல்லாஹ்வுடைய கேரண்டி காற்றுல பறக்கூட இவங்களை உளமாக்கலாம்.
இவங்களுக்கு தேவை வந்து மக்கள் மடையர்களாகவே இருக்கணும். நாங்கள் அறிஞர்கள், நாங்கள் சொல்கிறத கேளுங்க, தலையாட்டுங்க, நாங்கள் ஏழு வருஷம் படிச்சிருக்கிறோம், பத்து வருஷம் படிச்சிருக்கோம், இப்படியே பெருமை பேசி சமுதாயத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. சமுதாயத்து கல்வியிலையும் ஆர்வம் இல்லாமல் ஆக்குனதுக்கு மிக முக்கியமான பங்கு இவர்களுடைய கல்வி திட்டம் தான். அப்போ வந்து இவங்க வந்து ஹதீஸ்களை ஆதாரம் காட்டக்கூடிய நிலை இதுதான். நபிமார்கள் விட்டுட்டு போனது தீனாரையோ திருகமையோ இல்லை, விட்டுட்டு போனது கல்வி. அந்த கல்வியை யார் எடுக்கிறாங்களோ, எந்த மொழியில் எடுத்தாலும் சரி, அவங்க வந்து நபிமாரோட வாரிசுகள் தான். இதை ஒத்துக்கிறதுக்கு மனசே வராது அவங்களுக்கு. இதை ஒத்துக்கிற மனசே வராது. அரபி மொழி தாய்மொழியாக கொண்டவங்களை கூட இவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்போ சவுதியில் இருக்கிறாங்க, அரபி மொழி தாய்மொழியாக இருக்கும், இவங்கள பார்த்து நபிமாரோட வாரிசுங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இவங்க யாரை சொல்லுவாங்கன்னா மதர்சாக்கில் படிச்சிருக்கணும். மதர்சாவில் படித்தது நபிமாருடைய வாரிசுகள். அதனால தான் இப்போ ஜாகிர் நாய்க்கு போன்றவர்களை கூட இவங்க வந்து ஆதரிப்பது கிடையாது. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய மதர்சாவில் போய் ஏழு வருஷம் சாப்பிட்டுட்டு வரல அவர். அவர் வந்து அல்லாஹ்வுடைய கொண்டு அவர் வந்து படித்தார், அவர் அதற்காக முயற்சி செஞ்சார், அல்லாஹ்வோட உதவி தேடினார், பல விஷயம் கற்றுக்கிட்டார் ஒரு குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து. இவங்கள மாதிரி ஃபிக்கு புக்குன்னு சொல்லி மனித கற்பனை எழுதப்பட்ட புக்கை அவர் படிக்கல. அதனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா மௌலவியெல்லாம் போட மாட்டாங்க. இவங்கள மௌலவியும் போட்டுக்குவாங்க, மௌலானான்னு போட்டுக்குவாங்க, பின்னாடி பட்டத்தை போட்டுக்குவாங்க. நபிசுல்லாசனம் காலத்து இந்த மாதிரி யாருக்காவது போடப்பட்டிருக்கா? நபிசுல்லாசனம் மௌலானா, நபிசுல்லாசனம் அவங்களுக்கு முன்னாடி போடப்பட்டிருந்தா? மௌலானா மௌல அபுபக்கர் சித்திக் ரலியல் எங்கேயாவது ஹதீஸ் நூலில் இருக்குதா? மௌலானா மௌலவி அலி ரலி எல்லாம் எங்கேயாவது இருக்குதா? உமர் எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் பின்னாடி வந்தது. இதெல்லாம் தெளிவான சான்றுகளுக்காக நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் பின்னாடி வந்தது. அப்போ நபிமாருடைய வாரிசுகள் அப்படின்னா அவங்க கல்வியை யார் எடுத்துக்கோ, குரானை யார் எடுக்கிறாங்களோ, ஹதீஸை யார் எடுக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே நபிமாருடைய வாரிசுகள். அப்போ நபிமாருடைய வாரிசுகள் இவங்களை தங்களை தான் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கத்துக்கு எதிரானதாக நிறையா இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மார்க்கத்தை தொழிலாக்கிட்டாங்க. இப்போ ஈரோட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு கொடுத்து பேசுறதுக்கு ஆள் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்வு எப்படி, இங்கே பேசுகிற ஆள் இல்லையா? இருப்பாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா இருபது முப்பது உலமாக்கள் இருப்பாங்க, ஆலிம்கள் இருப்பாங்க. அவங்களும் மதரசால படித்தவங்க தான். இவங்க அங்கேருந்து கூப்பிடுவாங்க, சென்னையிலேருந்து சதியுதீன் பாக்கவியை கூப்பிடு, இந்த மாதிரி வந்து சேலத்துலேருந்து அபு தாகிர் அவங்கள கூப்பிடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலப்பாளையத்துலேருந்து உஸ்மானிய கல்லூரியில் இருக்க ஹைதர் அலி அவங்கள, இப்படி கூப்பிட்டு நடத்துறதுக்கு எங்கேயாவது ஆதாரங்கள் இருக்கா? மார்க்கத்தை வந்து நீங்கள் கற்றுக்கொண்ட மார்க்கத்தை மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிற பொறுப்பு இருக்கும்போது இதை அங்கேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட தலைப்பு ஒரு தலைப்பு கொடுத்துருவாங்க. ஒரு தலைப்பின் கீழ ஒரு மணி நேரம் பேசுவாங்க, ஐம்பது நிமிஷம் பேசுவாங்க. சும்மாவே பேசிட்டு போகிறாங்க.
ஒரு மதரசாலையும் வந்து முதல்வராக இருப்பாங்க, பேராசிரியராக இருப்பாங்க, ஒரு பள்ளியில் இமாமாக இருப்பாங்க. அங்கேயும் பார்த்தா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து இங்கே வருவாங்க. வந்து பேசும்போது பயான்களுக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்படுதா இல்லையா? சும்மா வந்து பேசிட்டு போகிறாங்க. தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு பிரபல்யமான ஆளாக இருந்தாரா அவருக்கு ஐயாயிரம் ரூபா ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரம் பயானுக்கு, ஒன்றரை மணி நேரம் பயானுக்கு நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா. அவர் ட்ரெயின் செலவு, பஸ் செலவு, சாப்பாடு எல்லாம் போக இப்படி கொடுக்கறத நபி வழியா? இவங்க தான் நபிமாருடைய வாரிசுகளா? யார் இப்படி பண்ணாங்க? எந்த சஹாபி இப்படி பண்ணாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பண்ணாங்களா? ஊர் ஊருக்கு போய் காசை வாங்கிக்கிட்டு இப்படி ஐயாயிரம் ரூபா வாங்கும்போது நாலு ஊருக்கு வந்து மாதத்தில் போனால் அது ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பளம், இருபத்தஞ்சுனா மாதத்துக்கு இவங்களாம் ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வாழ்ந்து நாங்களாம் வந்து நபிமாருடைய வாரிசுகள் அப்படிங்கிறது. அப்போ இவங்களுடைய அதாவது மீலாது பேச்சுன்னு சொல்லி சொன்னாவே இங்கே யாருமே ஆள் இல்லாத மாதிரி வெளியூர்லேருந்து ஆளை கூப்பிட்றது. பன்னெண்டு நாளைக்கு பன்னெண்டு தலைப்பில் பயான், ஒரு ஆளுக்கு இவ்வளோ வந்து பயானுக்கு வந்து காசு. இதெல்லாம் எங்கே போய் எந்த நபி பண்ணாங்க இந்த மாதிரி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் இல்லை, மூசா நபியும் பண்ணல, ஈசா நபியும் பண்ணல, ஹாரூன் நபியும் பண்ணல, எந்த நபியும் பண்ணாத ஒரு வேலை அது. அப்போ எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க நாங்களாம் நபிமாருடைய வாரிசுகள் அப்படின்னு? இப்போ நபிமாருடைய வாரிசுகள்னு சொல்கிறதா இருந்தால் அந்த கல்வியை வந்து பெற்றுக்கொண்டோம். அந்த கல்வி எப்படி மக்களுக்கு போதிச்சாங்க? இப்படி கட்டணம் வாங்கிட்டு தான் போதிச்சாங்களா? இப்படி குறிப்பிட்ட டைமில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு அதுக்கு ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டு நாங்கள் ஏன் மீலாது விழா நடத்துகிறோம் தெரியுமா, இதுக்காக தான், இதெல்லாம் வந்து நபிசுல்லாஸ் இப்படி பண்ணாங்களா? இதெல்லாம் பண்ணாத ஒரு விஷயம். இன்னும் இவங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கு? பாரபட்சம் காட்டுறது. எந்த மௌலவியும் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களோட பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. நபிமாருடைய வாரிசுகள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நெருக்கமாக வந்து யார்கிட்ட இருப்பாங்கன்னா பணக்காரங்கிட்ட நெருக்கமாக இருப்பாங்க. பணக்காரங்களோட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. பணக்கார வீடுங்களில் ஒரு மௌத்தா உடனே போவாங்க. பணக்கார வீடுங்களில் வந்து திருமணமாக உடனே அங்கே போய் முன்னாடி நிற்பாங்க. நபிசுல்லாஸ் இப்படி தான் பண்ணாங்களா? நபிசுல்லாசன் அதிகம் ஏழை எளிய மக்களோட இருந்தாங்களா, பணக்காரங்களோட இருந்தாங்களா? இப்போ இந்த மௌலவிகளுடைய கேரக்டரில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பணக்காரங்களோட பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்த மாதிரி இவங்க நடவடிக்கை இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்வந்தர் வந்து குழந்தைய வந்து தொழுகை கூப்பிட்டு வருவார். ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு வருவார். அந்த பையன் வந்து தொழுகையிலே சத்தம் போட்டுட்டு இருப்பான். சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அதை கண்டுக்க மாட்டான். யாருடைய குழந்தை பார்ப்பாங்க, ஓ நம்ம பணக்காரர் அவருடைய வேண்டாம் அப்படின்ட்டுருவாங்க, எதையும் சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு ஏழ்மையாக உள்ளவர் ஏழ்மையாக உள்ளவர் வந்து தன்னுடைய குழந்தையை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து அதே அளவுக்கு அந்த பணக்கார குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு சத்தம் போட்டுச்சோ அதை விட குறைச்சலான சத்தம் கூட போட்டிருக்கும், அழுது இருக்கும். அப்போ உடனே வந்து பின்னாடி திரும்பி தொழுக முடிஞ்சோடனே குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது, குழந்தைகள் அழுகுதில்ல, குழந்தைகள்லாம் வந்து இப்படி கூப்பிட்டு வந்து தொழுகை வந்து பாழாக்காதீங்க இப்படிங்கிற உபதேசம் பண்ணுவாங்க. அப்போ ஏழைகளுக்கு ஒரு நீதி, பணக்காரர் ஒரு நீதி. இந்த மாதிரி தான் இந்த நபிமாரோட வாரிசுகள் இவங்க.
இந்த மாதிரி நடவடிக்கை நிறைய இருக்குதுங்க. அப்போ வந்து இதெல்லாம் எதுக்கு காட்டும்? நபியோடைய வாரிசு அப்படின்னா சத்தியம் அப்படின்னா சத்தியம் தெளிவாக சொல்லுவாங்க, அசத்தியம் அப்படின்னா இது யார் செஞ்சாலும் சரி கண்டிப்பாங்க. அப்போ அந்த போக்கு ஏன் இவங்கள்ட்ட இல்லை அப்படின்னா இவங்களோட நடவடிக்கை வந்து மார்க்கத்தை தொழிலாக்குனதன் அடிப்படையில் மார்க்கத்தை தொழிலாக்கிட்டாங்க. மார்க்கம்ங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய தீன்கிறது நம்ம செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம மறுமைக்காக அப்படிங்கிறது போய் இவங்களோட நோக்கமெல்லாம் வந்து வெறுமனே பணங்கிறது ஆனதுனால இவங்களுடைய போக்குகள் வந்து சரியான விஷயம் அமையல. அதனால் வந்து இவங்ககிட்ட நீதியோ நேர்மையோ எதையுமே எதிர்பார்க்க முடியாது.
الحمد لله رب العالمين. الرحمن.